Hi viewers, welcome to Grandma Child channel. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு ஃப்ரைடே ஸ்பெஷலாக நான் செய்த ஸ்ரீலங்கன் ஸ்டைல் ட்ரெடிஷனல் பருப்பு கறி எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டுக்கு அளவான பாத்திரம் ஒன்றில் தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்து வெட்டி எடுத்த ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்து கொள்கிறேன். இதோட தேவையான அளவு கருவேப்பிள்ளையையும் 4 துண்டு ரம்ப இலைகளையும் சேர்த்து வதக்கி கொள்வோம். வெங்காயம் லைட்டான கோல்டன் ப்ரௌன் கலர் வரும் வரைக்கும் வதக்கி கொள்ள வேணும். அடுத்ததாக 1/4 டீஸ்பூன் சின்ன சீரகத்தையும் 1/4 டீஸ்பூன் கடுகையும் சேர்த்து கொள்கிறேன். சின்ன சீரகத்தையும் கடுகையும் முதலே சேர்த்து கொண்டா கருகின வாசனை வருமன்றதால வெங்காயம் வதங்கி கொண்டு வரும்போது இடையில சேர்த்திருக்கிறேன். எல்லாம் சேர்ந்து வதங்கின பிறகு தாளிப்பிட அரைவாசியை லாஸ்டில் சேர்க்கிறதுக்காக எடுத்து வச்சு கொள்ள வேணும். இனி மிச்சமாக இருக்கிற தாளிப்போட சின்ன சின்னதாக வெட்டி எடுத்த 5 வெள்ளைப்பூடையும் ஒரு பச்சை மிளகாயையும் ஒரு பாதி தக்காளியையும் சேர்த்து கொள்ளலாம். எல்லாத்தையும் லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டு கொண்டு நல்லா கழுவி எடுத்த 200 கிராம் பருப்பை சேர்த்து இதோட 2 கப் அளவுக்கு தண்ணியான தேங்காய் பாலை சேர்த்து கொள்ள வேணும். இதோட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளையும் 1/4 டீஸ்பூன் உப்பு தூளையும் சேர்த்து ஒரு மூடியால் மூடி நல்லா வேக விட வேணும். பருப்பு நல்லா வேகி தண்ணியெல்லாம் வற்றி திக்கான கன்சிஸ்டன்சியில் வந்த பிறகு 1 கப் அளவுக்கு திக்கான தேங்காய் பால் சேர்த்து கொள்கிறேன். திக்கான தேங்காய் பால் சேர்த்த பிறகு கன நேரம் கொதிக்க விட தேவையில்லை. 1 மினிட் கொதித்த பிறகு குக்கரை ஆஃப் பண்ணிட்டு ஏற்கனவே எடுத்து வச்ச தாளிப்பை சேர்த்து கொண்டு இறக்கி கொண்டா சரி. வாவ், சூப்பர் டேஸ்டியான ஃப்ரைடே ஸ்பெஷலாக ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் நான் செய்த ட்ரெடிஷனல் பருப்பு கறி ஒன்று ரெடி ஆயிட்டுது. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கொமெண்ட்ஸை எனக்கு போட்டு விடுங்க வியூவர்ஸ். நன்றி, வணக்கம்.